மத்திய மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்திற்கு மாற்றாக வளர்ந்த இந்தியா வேலைவாய்ப்பு மற்றும் வாழ்வாதாரத்துக்கான உத்தரவாத திட்டம் என்று மசோதாவை மத்திய அரசு அறிமுகம் செய்துள்ளது. இதில் வேலை நாட்கள் 125ஆக அதிகரிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியில் 2005ஆம் ஆண்டு கிராமப்புறங்களில் வசிப்பவர்களுக்கு ஆண்டில் 100 நாட்கள் வேலை கிடைப்பதை உறுதி செய்ய மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. இதற்கு மாற்றாக வளர்ந்த இந்தியா வேலைவாய்ப்பு மற்றும் வாழ்வாதாரத்திற்கான உத்தரவாத திட்டம் என்ற திட்டத்தை மத்திய அரசு கொண்டு வந்துள்ளது. இதில் மத்திய அமைச்சரவை கடந்த 12ஆம் தேதி ஒப்புதல் அளித்த நிலையில் பார்லிமெண்டில் அறிமுகம் செய்யப்பட உள்ளது. நீர் பாதுகாப்பு, ஊரக கட்டமைப்பு, வாழ்வாதார உள்கட்டமைப்பு உள்ளிட்ட 4 வகைகளில் பணிகள் ஒதுக்கப்படும். அதே நேரத்தில் விவசாய பணிகள் உச்சத்தில் இருக்கும்போது விவசாய தொழிலாளர்கள் போதுமான அளவு கிடைப்பதை உறுதி செய்வதற்காக அந்த காலகட்டத்தில் இந்த பணிகள் துவங்கப்படவோ அல்லது செயல்படுத்தவோ கூடாது என்று அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இதற்கான அறிவிப்பை 60 நாட்களுக்கு முன்னதாக மத்திய அரசு வெளியிட வேண்டும் என்று சொல்லப்பட்டுள்ளது. பணி முடிந்த ஒரு வாரம் அல்லது 15 நாட்களுக்குள் சம்பளங்கள் வழங்கப்பட வேண்டும். அவ்வாறு வழங்கப்படாவிட்டால் வேலையின்மைக்கான படி வழங்கப்பட வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. இது போன்ற செய்திகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.